போச்சம்பள்ளியில் அதிக வெயில் காரணமாக காய்ந்து வரும் பனை மரங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சுற்றுவட்டார பகுதிகளான ஜம்புகுட்டப்பட்டி, கோணனூர், திப்பனூர், கெங்கிநாயக்கன்பட்டி, மத்தூர், களர்பதி ஆகிய பகுதிகளில் அதிக அளவு பனை மரங்கள் உள்ளன. இம்மரத்திலிருந்து பதநீர் மூலம் பனை வெல்லம், நுங்கு, பனங்கிழங்கு ஆகியவற்றை எடுக்கப்படுகிறது. அதிகப்படியான பனை மரங்கள் உள்ள பகுதியாக போச்சம்பள்ளி இருந்தபோதிலும் செங்கல் சூளைக்காகவும் விவசாய நிலங்களில் இருந்த பெரும்பாலான பனை மரங்கள் வெட்டி எடுக்கப்பட்டன. தமிழக அரசு பனை மரங்களை வெட்ட தடை விதித்த போதும் அதனை பொருட்படுத்தாது தொடர்ந்து பனைமரங்கள் வெட்டப்படும் காரணமாக நடைபெற்றுக் கொண்டுதான் உள்ளது. இதனால் 80% பனைமரங்கள் அழிந்த நிலையில் மீதமுள்ள பனைமரங்களை பாதுகாக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்தது. இந்நிலையில் போச்சம்பள்ளி அதன் சுற்று வட்டார பகுதிகளில் 105 டிகிரி வெயில் வாட்டி வரும் நிலையில் மாமரங்கள், தென்னை மரங்கள் காய்ந்து வரும் நிலையில் கடும் வறட்சியை தாங்கக்கூடிய பனை மரங்களும் காய்ந்து வருவது வேதனையளிப்பதாக பனை விவசாயிகள் தெரிவித்தனர். தொடர்ந்து இதே நிலை நீடித்தால் 10% பனை மரங்கள் அழிந்துவிடும் என வேதனை தெரிவிக்கின்றனர். பனை மரத்தை காக்க மழையை மட்டுமே நம்பியுள்ளோம் என தெரிவித்தனர்.